Hello friends, welcome to Ameera's Kitchen. வாங்க நம்ம காலிஃப்ளவர் சிக்கன் குருமா எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். ஈஸியான ரெசிபி தாங்க, ஆனால் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோடய ஸ்டைல் எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரம் வச்சுருக்கேன். அதில் எண்ணெய் ஒரு அஞ்சு ஸ்பூன் அளவு ஊற்றிருக்கேன். சின்ன வெங்காயம் ஒரு நூறு கிராம் வந்து அரைச்சிட்டு எடுத்திருக்கேன். அதை வந்து சேர்த்துக்கலாங்க. எண்ணெய் சூடானோடனே இப்போ நல்லா வதக்கிடலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கலாங்க. இதையும் போட்டு நல்லா வதக்கிடலாம். மூணு தக்காளி ரெண்டு பச்சை மிளகாய் போட்டிருக்கேன். கொஞ்சம் உப்பு போட்டு வதக்கிக்கலாம். சிக்கன் கால் கிலோ கழுவிட்டு எடுத்திருக்கேன். இப்போ கழுவி வச்ச சிக்கனை போட்டுடலாங்க. ஏன்னா தக்காளி ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா நம்ம சிக்கனை போட்டு வதக்க தான் போகிறோம், அதனால தான். இப்போ நல்லா வதக்கிக்கலாங்க. காலிஃப்ளவர் வந்து பெரிய பெரிய துண்டுகளாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஏன்னா அப்போ தான் குழம்புல போட்டால் கரையாது, அதனால் சுடுதண்ணியில் ஊற விட்டு எடுத்திருக்கேன். புதினா மல்லி கொஞ்சம் போட்டுக்கலாங்க. நல்லா வதக்கிடலாம். மூடி போட்டு மூடியை திறந்து பார்க்கலாம். கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், மூணு ஸ்பூன் மல்லித்தூள். உங்களுக்கு காரம் அதிகமாக வேணுன்னா இன்னொரு ஸ்பூன் கூட மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. இப்போ முழுகிற அளவு தண்ணி ஊற்றிடலாம். மிளகாத்தூள்லாம் மட்டும் ஒரு ரெண்டு கிண்டு கிண்டுனா போதும், தண்ணி ஊற்றிடலாம். இப்போ வந்து குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ காலிஃப்ளவர் கழுவி வச்சதை போட்டுடலாங்க. ஒரு கலக்கு கலக்கி விட்டுடலாம். உப்பு செக் பண்ணி பார்த்து உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். இப்போ மூடி போட்டு மூடி வச்சிடலாங்க. நல்லா வேகட்டும். இப்போ திறந்து பார்க்கலாங்க. நாலு சில்லு தேங்காய் அரைச்சி வச்சுருக்கேன். கால் மூடி தேங்காய்ங்க. இப்போ கிண்டி விட்டு பார்க்கலாம். கறி வெந்துருச்சு. வெந்தோடனே தான் தேங்காய் ஊற்றணும். இப்போ தேங்காய் ஊற்றிடலாம். ஒரு டம்ளர் தண்ணி அலசி ஊற்றி ஊற்றிடலாம் ஜாரை. குருமா வந்து ரொம்பவும் கொதிச்சா டேஸ்ட்டு மாறிடும். ஒரு கொதி வந்தோடனே அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், கொதிச்சிருச்சு. அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். காலிஃப்ளவர் சிக்கன் குருமா ரெடி. இது வந்து சப்பாத்தி, புரோட்டா சாப்பாட்டுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக எல்லோரும் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.